கொடுத்து பாக்குறா, இப்படி அப்படி என்னென்னவோ பய வித்தியெல்லாம் பண்றா. அவ அவளை ஏன் இவனை எப்படியாவது பத்து பேருக்கு மத்தியில இவனை வெக்கப்படுத்தணும், இவனை எப்படியாகிலும் பத்து பேர் மத்தியில இவன் பேரை சின்ன பின்ன பண்ணணும். நித்தம் நித்தம் டெய்லி எப்ப பார்த்தாலும். ஆனா வீட்டுக்கார் வரும்போது கம்முன்னு இருப்பான். யாரு எஜமா வரும்போது, வீட்டுக்கார் வரும்போது என்ன பண்ணுவா? ஆண்டவருடைய கிருபை, பெரிய இடம், பெரிய இடம், தப்பு பண்ணா கடவுளுக்கு கிருபைனால என்ன சொல்லுவாங்களா? சின்ன பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணிச்சுன்னா உடனே நாற்பத்தி எட்டு தெரு தெரியும். பெரிய ஆளுங்க தப்பு பண்ணா தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமைப்படுவதாக, அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் நினைப்பாரானா, ஆண்டவர் கருணை வைப்பாரானா, ஆண்டவருடைய கண்களிலே தயவு கிடைக்கும்.